உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இஸ்லாமியர் குடும்பத்தினர் மட்டுமே வசித்து வரும் லப்பை கண்டிகை கிராமத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு சென்ற மக்கள் செல்வந்தர், சமூக ஆர்வலர், ஆன்மீக பிரமுகர் முத்தியால்பேட்டை திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்கள் தம்பதியினர் மற்றும் அந்த குடும்பத்தினரை வாழ்த்தினார். பின்னர் இவரின் வருகையை தெரிந்து கொண்ட லப்பை கண்டிகை பள்ளிவாசல் நிர்வாகிகள் ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து பின்னர் அங்குள்ள குடிநீர் பற்றாக்குறை உள்பட பல கோரிக்கைகளை அவரிடம் முன்வைத்தனர். அதிலும் குறிப்பாக ஒன்பது குடும்பத்தினரின் பட்டா ஐந்து தலைமுறையாக வேறு ஒருவர் பெயரில் உள்ளதாகவும், இந்த பட்டா பெயர் மாற்றம் குறித்து அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள் என பலரிடமும் கோரிக்கை மனு அளித்தும் இதுநாள் வரை எந்தவித பயனும் இல்லை எனவும், நீங்களாவது எங்களுக்கு இந்த பட்டா பெயர் மாற்றத்தை ஏற்படுத்தி தருமாறும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். மேலும் வெட்டவெளியில் இருக்கும் சுடுகாட்டிற்கு சுற்றுச்சுவர் அமைத்து தரும்படியும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இந்த மனுவினை பெற்றுக்கொண்ட சமூக ஆர்வலர் மக்கள் செல்வந்தர் திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்கள் இதற்கு முறையான அரசு வழக்கறிஞரிடம் ஆலோசனை பெற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேரில் சந்தித்தும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பேன் எனவும் இதற்கான ஆவணங்களை தங்களிடம் ஒப்படைக்குமாறும் லப்பை கண்டிகை கிராம மக்களிடம் அவர் கேட்டுக்கொண்டார். இதில் மாலிக் பாஷா, ஷேக் ஷாயிபு, சையத் அலி, காலிஷா, அகமது பாஷா, அனிபா, தாவூத், தமிழ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பிஎச்எஃப் பெரியசாமி பரமசிவா.